நான் பாபாவிடம் போகை எடுத்துக்கொண்டு வதனத்திற்கு சென்றேன். சென்றதும் நான் பாபாவிடம் அனைத்து சகோதர சகோதரிகளின் இனிமையான அன்பு நினைவுகளை வழங்கினேன். மேலும் யாருடைய முக்கியமான செய்தி கொடுக்க வேண்டுமோ அதையும் பாபாவிடம் அளித்தேன். விசேஷ ஆத்மாக்களின் விசேஷமான சகயோகி துணையாக இருப்பவர்கள் ஆகிய அனைவருடைய அன்பு நினைவுகளையும் பாபாவிடம் கொடுத்தேன். அன்பு நினைவுகளை கொடுத்த பின்பு பாபா கேட்டார், இப்பொழுது எந்த தேசத்திலிருந்து வந்திருக்கிறார்கள்? பிறகு நான் கூறினேன், பாபா, நான் சாக்கார வதனத்திலிருந்து வந்தேன் என்றேன். பிறகு பாபா ஒரு நிமிடம் புன்னகை செய்தார். பிறகு பாபா புன்னகை செய்தவாறே கூறினார், குழந்தாய், நான் குழந்தைகளை மேலே இருந்து கொண்டே ஃபரிஷ்தா ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றார். மேலும் இந்த பஞ்சாப் ஜோனை சேர்ந்தவர்கள், அதாவது 5 மாகாணத்திலிருந்தும் வந்திருக்கக்கூடியவர்கள், இவர்கள் குளிர்ந்த தேசத்தைச் சேர்ந்தவர்களாவார்கள். அவர்கள் இருக்கும் இடம் எங்கு பார்த்தாலும் வெள்ளை வெள்ளேரென்று இருக்கும் என்றார். அவர் கூறியதை அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அவர் பணியைத்தான் அவ்வாறு கூறுகின்றார். பிறகு பாபா கூறினார், அனைவரையும் நான் ஆகவேதான் ஃபரிஷ்தா ரூபத்தில் பார்க்கிறேன் என்றார். அதிலும் விசேஷமாக ஜனவரி மாதம் தபஸ்யா மாதம் என்று கூறுகின்றோம். மேலும் பாபா அனைவருக்குள்ளும் பார்த்து கொண்டிருக்கிறார். மேலும் பாபா நாலாபுறமும் வலம் வருகிறார். தேசத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆனாலும் சரி, வெளிநாட்டில் உள்ள குழந்தைகளானாலும் சரி, அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அனைத்து குழந்தைகளுடைய ஈடுபாடு மேலும் புருஷார்த்தம் விசேஷமாக ஜனவரி மாதம் ஒரு அக்னி குண்டமாக ஆகிவிடுகிறது.
தபஸ்யா செய்பவர்களிடத்தில் அது ஒரு அக்னி குண்டமாக ஆகிவிடுகிறது. ஏனென்றால் யோகத்தினுடைய அக்னி நாலாபுறமும் பரவுகிறது. பாபா கூறினார், ஒரு புறம் குழந்தைகள் யோகத்தினுடைய அக்னி ஜுவாலையை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் உலகத்தினுடைய சூழ்நிலைகள் எல்லாம் குழந்தைகளுக்கு தெரிய வந்து கொண்டிருக்கிறது. பிறகு பாபா கூறினார், பாபா எல்லா குழந்தைகளிடமும் இதைத்தான் பார்க்க விரும்புகிறார். ஒவ்வொரு பிராமண குழந்தையும் தனக்குள் தபஸ்வி மூர்த்தியாகி இருக்கின்றார்கள், தபஸ்யா செய்கின்றார்கள், ஈடுபாடோடு அமர்கின்றார்கள். அதே போன்று சென்டராக இருந்தாலும் சரி, கீதா பாடசாலையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, அனைத்து இடத்திலும் பாபா சென்று வலம் வருகிறார். அனைவரிடத்திலிருந்தும் யோக ஜுவாலை என்பது வெளிப்பட்டு கொண்டிருப்பதை பாபா பார்க்கின்றார். பிறகு பாபா கூறினார், 2025 புத்தாண்டு என்பது ஆரம்பமாகிவிட்டது. உலக விதிப்படி பார்த்தால் உலகத்தில் உள்ளவர்களுக்கு இது புத்தாண்டாகும் என்றார். ஆனால் குழந்தைகள் உங்களுக்காக இப்பொழுது புதிய உலகம் வரப்போகிறது. ஆனால் யோகத்தினுடைய அக்னி வெளிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவ்வப்பொழுது அது சற்று தளர்வு அடைந்து குளிர்ந்து விடுவதையும் பார்க்கின்றார். எப்பொழுது அக்னியினுடைய வெப்பம் குறைவு அடைகிறதோ அப்பொழுது மீண்டும் காற்றை ஊதி பிறகு மீண்டும் அதனுடைய ஜுவாலையின் வெப்பத்தை அதிகப்படுத்த வேண்டியிருக்கிறது. பாபா இவ்வாறு கூறிக்கொண்டே, குழந்தாய், பாபா தொலைநோக்கு பார்வையில் பார்க்கின்றார். பாபா அனைத்தையும் பார்க்கின்றார். உலகத்தில் கூட இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் சில நேரம் அதிகரிக்கிறது, சில நேரம் குறைகிறது.
சில நேரம் இந்த அக்னி ஜுவாலை பரவுவதும் நின்று விடுகிறதையும் பார்க்கின்றார். ஆனால் என்னுடைய குழந்தைகள் அட்வான்ஸ் பார்ட்டியில் சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? பிறகு நான் கூறினேன், பாபா, இதன் ரகசியத்தை நீங்கள்தான் கூற வேண்டும் என்றேன். பிறகு பாபா பார்த்து கொண்டே என்னிடம் கூறினார், அட்வான்ஸ் பார்ட்டியில் சென்ற குழந்தைகள் அவர்களும் கூட தயாராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிறியதாக வரக்கூடிய தீப்பொறிகளையும் பெரிய ஜுவாலை ரூபமாக மாற்றுவதற்காக தயாராக இருக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் தயார் செய்வதில் ஃபுல் ஃபோர்ஸாக இருக்கின்றார்கள் என்றார். மேலும் பாபா கூறினார், பாபா சற்று சமிக்ஞை கொடுத்து சற்று காற்றை ஊதினால் போதும், அப்பொழுது இந்த ஜுவாலை இன்னும் வேகமாக வெப்பம் அதிகரிக்கும் என்று பாபா கூறினார். ஆகையால் பிராமணர்களுடைய விசேஷமான கடமை இவையே ஆகும் என்றார். சமயத்தின் அனுசாரமாக குழந்தைகள் நீங்கள் எந்த அளவுக்கு உள்நோக்கு முகத்தில் இருக்கின்றீர்களோ வெளி நோக்கத்திலிருந்து சற்று நீங்கள் விலகியே இருக்க வேண்டும். அந்த அளவு உங்களுக்கு பாபா நினைவு நிலையாக வந்து கொண்டிருக்கும். இந்த ஜுவாலை யோக அக்னி ஒருபோதும் குறையவே கூடாது என்றார். பாபா மிகவும் அன்போடு சிநேகத்தோடு இவைகளை புரிய வைத்துக் கொண்டிருப்பது போல தோன்றியது. பிறகு நான் பாபா முன்பு போகை வைத்தேன். மேலும் எந்த ஆத்மாவினுடைய விசேஷ அன்பு நினைவுகள் இருக்கின்றனவோ, தாதி ருக்குமணி, பிரேம் தீதி, இன்னும் மேலும் அனைவருடைய அன்பு நினைவுகளையும் பாபாவிடம் தந்தவுடன் பாபா அந்த குழந்தைகளை, சகோதரன் சகோதரிகளை, தாதிகளை உடனடியாக பாபா இமர்ஜ் செய்தார். பாபா கூறினார், இந்த குழந்தைகள் அனைவரும் மிகவும் நெருக்கமான குழந்தைகள் ஆவார்கள் என்றார். இந்த நெருக்கமான குழந்தைகள் சாக்காரத்தில் இருக்கும் பொழுது அநேக விதமான சேவைகளை உளமாற செய்தார்கள். மேலும் சேவையின் காரணத்தினால் இவர்கள் அனைவருடைய உள்ளத்தையும் வென்று விட்டார்கள்.
மேலும் பாபா கூறினார், இந்த குழந்தைகள் என்னுடைய மிகவும் பிரியமான குழந்தைகள் ஆவார்கள் என்றார். மேலும் அனைத்து பிராமண குழந்தைகளும் எனக்கு பிரியமானவர்கள் ஆவார்கள் என்றார். பிறகு பாபா பஞ்சாப் ஜோனைச் சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் மிக மிக அன்பு நினைவுகளை வழங்கினார். அனைவருடைய அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன். omshanti.